Warm greetings of peace and hope to all our brothers and sisters in Christ across Asia and beyond.
ஆசியாவிலும் ஆசியாவை தாண்டியும் உள்ள இயேசு கிறிஸ்துவின் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு அமைதியும் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். நான் Philippines நாட்டின் San Carlos மறைமாவட்டத்தைச் சார்ந்த ஆயர் Jerry அல்மினிஜா.
I am Bishop Jerry Alminaza from the Diocese of San Carlos, Philippines, and I am deeply honored to join the Great Pilgrimage of Hope in Penang, Malaysia.
மலேசியாவின் பினாங்கில் நடைபெறவுள்ள எதிர்நோக்கின் திருப்பயணிகள் மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது எனக்கு மிகுந்த பெருமையையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது.
Today, our journey of hope is tested once again as the Philippines faces the back-to-back devastation of Typhoon Tino or Kalmaegi and Super Typhoon Fung-wong or Uwan.
இன்று நமது நம்பிக்கை பயணம் மீண்டும் ஒருமுறை சோதிக்கப்படுகிறது. ஏனெனில் வெறும் ஒரு வாரத்துக்குள் Philippines நாடு டினோ மற்றும் ஃபங்வோங் சூறாவளி ஆகிய இரண்டு பேரழிவுகளை தொடர்ச்சியாக எதிர்கொண்டுள்ளது.
Within just 1 week, in one community, a coffin ready for burial was swept away by the floods and never found.
ஒரு கிராமத்தில் அடக்கத்துக்கு தயாராக வைத்திருந்த ஒரு சவப்பெட்டி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போனது.
In another, rescuers found 10-year-old Terence Peñaflorida clinging to a tree trunk, the lone survivor of his family.
மற்றொரு இடத்தில் 10 வயது தெரன்ஸ் ஃபெனாஃப்ளோரிடோ என்ற சிறுவனை மீட்புக் குழுவினர் ஒரு மரக்கிளையில் உயிருடன் கண்டுபிடித்தனர். அவன்தான் தனது குடும்பத்தில் உயிர் தப்பிய ஒரே நபர்.
These are not just stories of tragedy.
இவை வெறும் துயரக் கதைகள் அல்ல, மரிக்க மறுக்கும் ஒரு நம்பிக்கையின் சாட்சிகள்.
They are stories of faith that refuses to die.
திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் நாம் அனைவரும் நினைவில் கொள்ளும்படி கூறியது, துன்பப்படுகிறவர்களின் சவால்களால் நம்மை நாமே சவாலுக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டும்.
Pope Leo XIV reminds us, and I quote, "We should not allow ourselves to be challenged by those who suffer," end quote.
அவர்களை கேட்பதற்கு மட்டுமல்ல, அவர்கள் முன்வைக்கும் சவாலுக்கு நாம் செயல்முறையாக முன்னிற்க வேண்டும். அவர்களின் வலி இரக்கத்தை கேட்கும் வேண்டுகோள் அல்ல,
We must not merely listen, actively submit ourselves to their challenge. Their pain is not a plea for pity.
அது நம் அலட்சியத்துக்கு நேரடி சவால்.
It is a direct confrontation with our complacency.
மற்றவர்களின் துன்பம் நமது சுகபோகத்தை நொறுக்கட்டும், இரக்கத்தினால் எழுப்பட்டும்.
Let the suffering of others shatter our comfort, awaken compassion, and move us to act for justice, integrity, and care for our creation.
நியாயம், நேர்மை, படைப்பை காக்கும் பொறுப்பு ஆகியவற்றிற்காக செயல்பட நம்மை தூண்டட்டும். நம்பிக்கை பிறக்கிறது. நம் நம்பிக்கை செயலில் மாறும்போது நாம் ஒன்றிணைந்து திட்டமிட்டு கட்டியெழுப்பும் பொது நம்பிக்கை வளர்கிறது.
Hope is born when faith becomes action, when we rebuild together, plant together, and rise together.
நாம் இழந்து போனவர்களின் நினைவு துயரத்திலிருந்து தெய்வப்பணி, ஒற்றுமைக்காக நம்மை நகர்த்தட்டும்.
May the memory of those we lost move us from mourning to mission, from sympathy to solidarity.
காயங்களுடன் இருந்தாலும் நம்பிக்கையில் நிலைத்திருந்து எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் தொடர்ந்து நடப்போம்.
Let us continue walking as pilgrims of hope, wounded yet believing.
இந்த எதிர்நோக்கின் திருப்பயணம் தொடர்பான அனைத்து செய்திகளையும் ரேடியோ Veritas Asia வழியாக இணைந்திருங்கள்.
Stay connected to Radio Veritas Asia, the voice of Asian Christianity, and follow updates at www.rvasia.org.
www.rvaasia.org.
May God bless us all.
இறைவன் நம் எல்லோரையும் ஆசிர்வதிப்பாராக.